அனைவருக்கும் வணக்கம். தோழர் டாக்டர் ரெக்ஸ் அவர்கள் எழுதிய மிக அருமையான சமூக அறிவியல் புத்தகம் இது. ஒரு டாக்டர் அவருக்கு என்ன தெரியும் என்று பலர் வியக்கலாம். ஆனா உண்மையான டாக்டர் யாருன்னு கேட்டா ரெக்ஸ் மாதிரி சமூகத்தை பற்றிய அறிவியலோடு பார்க்கிற பார்வையோடு தான் உண்மையான டாக்டரா இருக்க முடியும். இந்த புத்தகம் இன்றைய உலக சூழலில் நம்ம உலகம் முழுவதும் மூணு பிரச்சனையை சொல்றாங்க. ஒண்ணு சுற்றுப்புற சூழல், இன்னொன்னு கிருமிகளுடைய உலக அளவுல கிருமிகள் தாக்கக்கூடிய கோவிட் நைன்டீன் மாதிரி உள்ள இன்னொரு அபாயம், மூணாவது சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வு. இது எல்லா நாடுகளிலும் இருக்கிறது. சில நாட்டுல வேணா குறைவா இருக்கலாம். இப்ப இந்த மூணையும் பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் மருத்துவ அறிவும் தேவைப்படுகிறது, கொஞ்சம் சமூக அறிவும் தேவைப்படுகிறது. இந்த புத்தகத்தினுடைய மிக முக்கியமான அணுகுமுறை என்னவென்றால், நாங்க எங்க மொழியில நாங்கள் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மொழியில சொன்னா ஹிஸ்டாரிக்கல் மெட்டீரியல்ஸ் அவுட்லுக்குன்னு சொல்லுவோம். ஆனா மற்றவர்கள் அவங்க வேற வெவ்வேறு டேர்ம்ஸ்ல சொல்லலாம். மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் சொல்றதையே மற்றவர்களும் சிறப்பாக கூறக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அது வரலாற்று ரீதியாக ஒரு சமூகம் எவ்வாறு மாறுபடுகிறது, எப்படி முரண்பாடுகள் ஒரு முரண்பாடு ஒரு முரண்பாடாக மாறுகிறது. வாழ்க்கையே என்பது ஒரு முரண்பாட்டினுடைய மாற்றங்கள் தான். அதை நீங்க புரிய வேண்டும் என்றால் இந்த புத்தகத்தை படிக்கணும். இன்று இந்த மொழி எப்படி வளர்ந்தது, அறிவியல் பார்வை தேவை. மொழி வந்து எமோஷனலா நம்ம மொழியை பற்றி நம்ம பேசலாம்.
தமிழுக்காக தீக்குளித்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனா அதனால தமிழ் வளர்ந்துடாது. ஆனா தமிழை அறிவியல் ரீதியாக நம்ம பயன்படுத்தும் பொழுதுதான் இந்த புத்தகத்துல மொழி எவ்வாறு உருவாகிறது சிறப்பா சொல்றாரு. வரலாற்றில் எழுபதாயிரம் ஆண்டுகளாக எப்படியெல்லாம், அதே மாதிரி ஒவ்வொரு சமூக வளர்வுகள் ஒவ்வொன்றும் எவ்வாறு மாறுகிறது என்பதை மிக எளிமையான முறையில் கொஞ்சம் கல்வி அறிவு இருந்தாலே போதும், அது கூட தேவையில்லை. ஒரு தொழிலாளியோ அவன் வாழ்க்கைய இந்த புத்தகத்தை வாசிச்சு காமிச்சோம்னா அவன் ஈஸியா புரிந்து கொள்வான். அந்த அளவுக்கு மிக எளிமையான இந்த நூல். இதை வெளியிடுதல் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதுக்கு மேல நான் இதை பற்றி சொல்ல வருவேன். நம்ம பல நம்முடைய பிரபலமான ஜேர்னலிஸ்ட், மக்களின் மனசாட்சின்னு சொல்லுவாங்க அவரை. ஜேர்னலிசத்தினுடைய நேர்மை எல்லாத்துக்கும் எடுத்துக்காட்டு. அவர் ஹிந்துல எடிட்டர், இந்த எடிட்டர் இருந்தார், பீப்புள்ஸ் எடிட்டர். அதே மாதிரி அவருடைய ஏராளமான எழுத்துக்கள், அவருடைய பேச்சை நான் இது வந்ததே காரணம் அவருடைய பேச்சை கேட்கணும்னு தான். அது அந்த முறையில என்னுடைய அறிமுக உரையை இதோடு முடித்துக் கொண்டு வேற யாரும் அடுத்தால பேச வைக்கிறது சொல்லுங்க. சுரேஷ் பாபா பேச.